ஏய், விட்டு விட்டு. இவன் இவ்வளவு ஆக்ரோஷமா அடிக்கான். நோ நோ, விட்டு விட்டு. இன்னும் வேலை முடியடா. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எலும்பு கூட உனக்கு தேராது. வேலை முடியட்டும், அப்புறம் போரு. விட்டு விட்டு விடுறேன்டா, இப்ப விடுறேன். ஆனா நீ எப்பவுமே உயிரோட இருக்க முடியாது. விட்டு விட்டு விட்டு. நான் ஒண்ணு பண்ணல, நான் ஒண்ணு. டேய், இந்த ஊருக்குள்ள எந்த புது ஆடு வந்தாலும் சரி, மோப்பம் முடிச்சே கண்டுபிடிச்சிருவேன். இவன் வாழறதுக்கு வந்திருக்கானா இல்ல வீழ்த்ததுக்கு வந்திருக்கானான்னு. ஊருக்குள்ள வந்தோமா வந்தா வேலை பார்த்தோமான்னு போனோமான்னு இருக்கணும். வாழாட்டுனீங்க உசுரோட வீடு திரும்ப முடியாது. இது செம்புலிங்க கொட்டடா. எவனாவது வாழாட்டுன்னு நினைச்சீங்க துண்ட அறுத்துருவேன். யார் ஊருக்குள்ள வந்து எவ்வளவு வாழாட்டுறது? செம்புலிங்கம் கோட்டை ஈத்திர பையனுக்கு இங்க நல்ல வேலை. இதுதான் உங்களை இந்த ஊருக்குள்ள பாக்குறது கடைசியா இருக்கணும். நான் பிசினஸ் பண்ணதான் வந்தேன், மூடிக்கிட்டு பண்ணணும். வேற எங்கேயாவது வாலாட்டுன இது எங்க சமஸ்தோன வாலாட்டுன்னு நினைச்ச தொலைச்சவன் தொலைச்சு. நான் எங்க எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. நான் இக்காலத்துல இறங்கினா உசுரோட இல்லைன்னு அர்த்தம். இப்ப ரெண்டு உசுரோட வருவேன்னா எனக்கு தேவைப்படுதுன்னு அர்த்தம். வேலையை முடிச்சிட்டு நானே போட்டுருவேன். அது வரைக்கும் உலாவுங்க. போங்கடா, தள்ளிடா. பல பேர் தொட்ட பொண்ணு இந்த ஊர்ல இருக்குது. இல்ல, அப்படி ஒரு பொண்ணு இந்த ஊர்ல இருக்குது கேள்விப்பட்டு தான் வந்தோம், வேற ஒண்ணு இல்ல. சும்மா இருடா, நீ வாயை மூடிட்டுறா. எவ்வளவு தைரியம் தான் நம்மள அடிப்பான். சத்தியமா சொல்றேன், ஓசாவு என் கையில. அந்த காரியம் அவன் இருக்கு, விட்டுட்டு போறேன். சத்தியமா நீ எனக்கு இறையாவ. உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்டேன். அடிச்சுட்டு போறவன கூட விட்டுலாண்டா, அவன் அமைதலா போயிருக்கான். சத்தியமா இந்த மண்ணை நீ கொண்ட துண்டமா கொடுப்ப. போத்துக்கிட்டே இரு. அவன் சொன்னால ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிச்ச அன்னைக்கு நீ இந்த மண்ணில் உசுரோட இருக்க முடியாது. அதுக்குள்ள இங்க ஓடி போயிரு. ஏண்டா என்ன சட்டை போத்து விட்டுட்டு இருக்க நீ? ஒசவாசமே எனக்கு வேண்டாம். ஆமாடா, நான் அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டேன். ஆனா எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். அவளை எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். உன் வேலைக்கு எதுவும் பார்த்துட்டு போய்கிட்டே இரு. எங்க பார், என் தயவு இல்லாம நீ அந்த பொண்ணை அடைய முடியாது. போடா. இங்க பார், அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு எதுவுமே நடக்கல. ஆனா எல்லாம் நடந்துட்டு இருக்கதா இவனை நினைச்சிட்டு இருக்கானுங்க. அதுதான்டா எனக்கு பிளஸ் பாயிண்ட். அந்த ஜான் லேஸ் பட்டவ இல்ல. இங்க போனானே இவன் தான்டா அன்னைக்கு அந்த பொண்ணையே காப்பாத்துனா. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆனா அவனுக்கு எதுவும் ஞாபகத்துல இல்ல. அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் தட்டி கேட்டவனே இவன் தான். அந்த பொண்ணு மேல விழுந்து அவளை காப்பாத்தினவனே இவன் தான்டா. ஆனா என்னமோ ஒண்ணு நடந்திருக்கு. ஆனா அது அவனுக்கே தெரியல. அதுதான்டா எனக்கு வேணும். அத வச்சே நான் என் காரியத்தை முடிச்சிட்டு போறேன். இவனை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுக்கு எல்லா சம்பவமும் நடந்து முடிஞ்சிட்டு தான் நினைச்சிட்டு இருக்கானுங்க. அந்த ஒரு பாயிண்ட் போதும்டா எனக்கு. அதை வச்சு அந்த குடும்பத்தை எப்படி ஆட்டி படைக்கன்னு மட்டும் பாரு. அன்னைக்கு அந்த பொண்ணை காப்பாத்துனது இவனேதான். அன்னைக்கு அங்க நடந்த சம்பவமே வேற. அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நடக்காம பாத்துக்கிட்டவனு இவன் தான். அந்த பொண்ணை காப்பாத்தினவனும் இவன் தான். ஆனா அங்க தாண்டா ஒரு ட்விஸ்ட் நடந்தது. என்னடா சத்தியமா சொல்றேன்டா, ஒரு பொம்பளையால தாண்டா இவன் குடும்பமே அழிய போகுது. பாத்துக்கிட்டே இரு. யார்டா அந்த பொம்பளை? டேய், அவ கூறி வச்சுக்கிட்டு இருப்பாடா. ஒவ்வொரு நாளும் சிசிடிவி கேமரால பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே இருக்கா. இவனுக்கு தப்பிக்கவே முடியாது. அவ பொம்பளை இல்ல, பொம்பளை அரக்கி ராட்சசி. ஏண்டா இவன் இவ்வளவு பெரிய வீரனா இருக்கான், இன்னுமாடா கண்டுபிடிக்காம இருக்கான்? வாய்ப்பு இல்ல, கண்டுபிடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. கேட்டல, நேத்து அந்த இசையத்தோட நினைக்கும் போது எப்படி கர்ச்சிச்சா, என் ரகசியம் என்னோட போயிரும், யாருக்குமே தெரியாதுன்னு எப்படி கர்ச்சிச்சு சொன்னா புரிஞ்சுதா? என்னடா ஒரே மர்மமா இருக்குது. மர்மம் தான்டா, சத்தியமா மர்மம் தான். இவங்க குடும்பத்துல நடக்கிற மர்மத்தை மட்டும் நீ விளக்கவே முடியாது. இப்பவும் அந்த குடும்பத்துல எல்லாவனும் உசுரோட சுத்துறான்னா இவன் ஒருத்தனாலதான். இவன் இருபத்தி நாலு நேரமும் கண்காணிச்சுக்கிட்டே தான்டா அலைவான். இவன் வீராதி வீரன்டா, எப்பவும் குடும்பத்தை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பான். இவன் இரும்பு கோட்டை மாதிரி. இவனை தாண்டி தான் அண்ணன் தம்பிகளை கை வைக்க முடியும். அப்படி யாரும் நான் இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் நிலையில தான் அவன் குடும்பமே இருக்குது. இல்லைன்னா என்னைக்கோ சின்ன பெண்ணமா இருக்கும். டேய், நாமெல்லாம் கத்தி தூக்குனது இல்ல. பன்னெண்டு வயசுல கத்தி தூக்குனவன் குடும்பத்துக்காக. இன்ன வரைக்கும் அவன் கீழே போடல. எனக்கும் தெரியும் என்ன உயிரோட விட்டுட்டு போயிருக்கான்னா என்னால ஏதோ காரியம் ஆக வேண்டியிருக்குன்னு அர்த்தம். நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டான்னு அர்த்தம். அப்ப எப்படா நீ தைரியமா நிம்மதி அங்க சுத்திக்கிட்டு இருக்க? இந்த செம்புலிங்கத்தை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா.
அவன் நினைச்சது முடிகிற வரைக்கும் என் உசுர் மேல கை வைக்க மாட்டான். எனக்கு நல்லா தெரியும். ஆனா என் உசுர அவ்வளவு சீக்கிரமா எடுக்க முடியாது. ஏன்னா இவன் தேடுற ரகசியம் என்கிட்ட இல்ல. அது சரி, அந்த பொம்பளை யாரே? அதான் சொன்னேன், அவன் பொம்பளை இல்ல, அரக்கி. இவ்வளவு பெரிய வீரன் இருக்கானே, அவளால எப்படி அசால்ட்டா சில காரியங்கள் நடத்த முடியுது? இவன் வீரனா இருக்க போய் தான் அவளால எதுவும் பண்ண முடியல. இப்பதான் ஒரு உண்மையை அவன் கண்டுபிடிச்சா. என்ன உண்மை? இவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல இருக்கிற ஒரு புல்ல கூட யாராலையும் புடுங்க முடியாதுன்னு, எவனும் கை வைக்க முடியாது. தைரியமா அந்த குடும்பத்தாட்கள் இருக்கலாம். இவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். இவனுக்கு பயந்து எவனும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறது இல்ல. அப்படி இவன் என்ன பண்ணுவான்? டேய், அரக்கனை பார்த்திருக்க நீ? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தனே. டேய், அது வெறும் சாம்பிள் தான், நான் பார்த்திருக்கேன்டா. பார்த்து முன்னாடி அவன்கிட்ட வாழட்டினேன். அதான் சொல்றேனே, அவன் உன்னை முன் குறிச்சிட்டான்னா அது முடிகிற வரைக்கும் நம்ம மேல கை வைக்க மாட்டான். நீதி நேர்மை ரொம்ப கடைப்பிடிப்பான். ஒருத்தன் உசுரை எடுக்கிறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே அவனை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அவன் மேல தொடுவான். அவன் மேல தப்பு இருந்தா நொடி கூட யோசிக்க மாட்டான், போட்டு வீசிடுவான். அதே அவனுக்கு அவன் மேல சந்தேகம் இருந்ததுன்னா விட்டு பிடிப்பான். அவன் குற்றவாளியா இல்லையான்னு கண்டு பிடிக்கிற வரைக்கும் விட்டு பிடிப்பான். டக்குன்னு எந்த உசுரையும் எடுக்க மாட்டான். இப்ப அப்படிதான் உன்னை விட்டுருக்கான்னு நினைக்கிற. என்னை பத்தின முழு விவரம் அவனுக்கு தெரியாது. அதனால என்னன்னு அப்படி அவன் கண்டுபிடிச்சாலும் என் மேல எந்த குற்றமும் இல்லைன்னு வெளியில வரும். அதனால என்னை எதுவும் பண்ண மாட்டாங்கிற தைரியம் தான். தைரியமா அவன்கிட்ட நான் பேசினேன். என்ன அவனுக்கே தெரியாத ரகசியம் என்கிட்ட ஒண்ணு, அதான் அந்த பொண்ணுக்கு எதுவுமே நடக்கலன்னு. அன்னைக்கு காப்பாத்தினது இவன் தானே அவனுக்கு தெரியல. அது எப்படிதான் முடியும்? அந்த பொண்ணை இவன் காப்பாத்திருக்கான், அதை நம்ம தான் காப்பாத்திருக்கோம் எப்படி தெரியாம இருக்கும்? அவன் முழு மிச்சா தன்னை மேலதான் முழு போக்கஸ செலுத்தினான். ஆனா அவன் அண்ணன் பொண்ணு மேல முழு போக்கஸ செலுத்தினான். அவளை காப்பாத்திட்டு என்ன காப்பாத்தினா போதுன்னு ஒத்த வார்த்தை அடுத்த நொடி யோசிக்கலையே. அத்தனை காயத்தையும் இவன் வாங்கினான். அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகல. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு மயக்கத்தை போட்டுட்டானுங்க. அந்த பொண்ணு சீநிலவை இழந்தா. சீநிலவை இழந்தானா தான் யாருங்கத? டே, ஒருவேளை அதே இவனுக்கும் போட்டிருந்தா? அவன் தன் அண்ணனை காப்பாத்ததுலேதான் குறியா இருந்தான். அதனாலதான் இந்த பொண்ணு அவன் யாரு என்னன்னு பார்க்கவும் இல்ல. அந்த பொண்ணை காப்பாத்தினா அவ்வளவுதான். மத்தபடி தான் அண்ணனை சீக்கிரம் கொண்டு போய் காப்பாத்துறதான் குறியா இருந்தான். ஏன்னா ஜான் துண்டு துண்டா கிடந்தான். பண்ணினது அந்த அரக்கி எதுக்காக? அந்த வீட்டுல ஏதோ ஒரு மர்மம் இருக்குதே, விலை மதிக்க முடியாத ஏதோ ஒரு பொக்கிஷம் இருக்குதே. பொக்கிஷமா? ஆமாடா, விலை மதிக்க முடியாதது. அது ஏன் அந்த பொண்ணா இருக்க கூடாது? அந்த ராட்சசி யாருன்னு மட்டும் சொல்லு, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். புடிவாத புடிச்ச கதையா இருண்டா வேண்டாம். நாங்க சின்ன பின்ன மாறதுக்கு காரணமும் அத்தே சைத்தான் தான்.
என்னோட பேராசை, என் அப்பா திசை மாறினாரு, என் குடும்பம் சின்ன பின்னமாச்சுதே. வேண்டாண்டா, அந்த சாத்தான் சகவாசமே நமக்கு வேண்டாம். அப்போ இப்பவும் செம்பலிங்க அவனை விட்டுட்டு போனதே, அவன் மனுஷனே இல்லை, கிட்டத்தட்ட கடவுளுக்கு சமமானவன். எவன் தப்பு பண்ணிருக்கான் எவன் தப்பு பண்ணலங்கத ஊதி பறக்கிருப்பான். நான் தப்பு பண்ணலங்கத ஊதி பறக்கிருப்பான். அதான் விட்டுட்டு போனான். அப்போ நீ உன் குடும்பத்தை, குடும்பம் இல்ல, சின்ன பின்னமாய் போச்சுதே. என்னோட பேராசை, என் குடும்பம் சின்ன பின்னமா போச்சுதே. அந்த சாத்தானுக்கு நான் வேலை செய்ய போன போய் என் குடும்பத்தை நான் இழந்தேன். அந்த ஜானுக்கிட்ட இருந்து எடுத்த கோடிக்கணக்கான சொத்தை வச்சு மேல வந்தேன். ஜான் சொத்தா? ம், ஆமாடா. அவனை கொல்லதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டான். நீ தப்பு பண்றேன்னு தெரிஞ்சுமா உங்க அப்பா உனக்கு உடந்தையா இருந்தாரு? இல்லடா, என் மூத்த தங்கச்சிக்கே ஒரு வரன் வந்தது. அவ கல்யாணம் வேண்டான்னு தான் சொன்னான். நாங்க தான் வலுக்கட்டாயமா அவளுக்கு அந்த வரனை பேசி முடிச்சோம். வரனுக்கும் நீ சொல்றதுக்கும் பேசி முடிச்சு கல்யாண நாளும் நெருங்குச்சுதே. அப்பதான்டா அந்த பிரச்சனையை உருவெடுத்ததே. உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இவ்வளவு அமௌண்ட் வேணும்னு எங்க கிட்ட டீல் பேசுனாங்க. ஏய், அதான் உன் தங்கச்சிக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த கல்யாணத்தை அப்பவுமே ஸ்டாப் பண்ணிருக்க வேண்டியதுதானே? அது அந்த சைத்தான் குடும்பம்னு எங்களுக்கு தெரியாது. அதுக்கு முன்னாடி என் தங்கச்சி அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. என் தங்கச்சி மீட்கிறதுக்கு எங்களுக்கு வேற வழி தெரியல. ஜான் குடும்பத்து கூட எங்க அப்பா உறவு வச்சதுதான் தப்பு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எங்களை பழி வாங்கியிருக்காங்க. எங்க அப்பா இந்த ஜானுக்கு மட்டும் இல்ல, அவருடைய சித்தப்பாக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. காலங்காலமா நட்பு இருந்தனால நாங்க தான் இதுக்கு சரியான ஆளுன்னு எங்களை பயன்படுத்திக்கிட்டா அந்த சூனியக்காரி. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இருந்தே எங்க அப்பாவுக்கு சில மிரட்டல்கள் வந்துட்டு தான் இருந்திருக்கு. அவரு எப்படியாவது எங்களை வழி நடத்தி காப்பாத்தி கூட்டு போயிடலாம்னு நினைச்சிருக்காரு. ஆனா அதை ஜானுக்கிட்ட சொல்லாம இருந்ததான் எங்க அப்பா பண்ண தப்பு. ஜானுக்கிட்ட சொல்லியிருந்தா எங்க குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது, ஜானுக்கும் எந்த பிரச்சனையும் நடந்திருக்காது. அப்பவுமே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். எங்க அப்பா கொஞ்சம் தானா சுயமா முடிவெடுத்ததுதான் காரணம். என் தங்கச்சிக்கு அவசரமா மாப்பிள்ள பார்த்தது தப்பு, அதனால போய் சிக்கிட்டாரு. கடைசியில ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் துரோகம் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாரு. அது மட்டும் இல்ல, என்னோட பேராசை. பேராசையா? ஆமா, அந்த சோனியக்காரிக்கு நான் இரையானேன். அவ விரிச்ச வலையில நான் விழுந்தேன். கோடி கோடியா பணம், புகழ் எல்லாம் என் கண்ணை மறைச்சது. குடும்பத்துக்கு நான் துரோகம் பண்ண ஆரம்பிச்சேன். அதான் அன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு காட்டி கொடுக்க வச்சது நாதான், எங்க அப்பா மூலம். அப்ப எப்படிதான் இவன் உன்னை உசுரோட விடுவான்? ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாத.
யார கேட்டு உள்ள வந்த? சத்தம் போடாத, எல்லாரும் வெளியில வரட்டும்.
ம்,
ஏய், யார கேட்டு உள்ள வந்த? யார கேட்டு உள்ள வந்தேன்னு கேட்க. வீட்டுல யாரு? எல்லாரும் வெளியில வாங்க.
நான் யார கேட்கணும்? இல்ல தெரியாம தான் கேட்க, நான் யார கேட்கணும்?
ஆ, யார கேட்டு உள்ள வந்த? ஓ, அத கேட்டேன்.
அதான் நானும் கேக்குறேன், யார கேட்டு உள்ள வரணும்னு.
எங்களை கேட்கணும். இது எங்க வீடு.
இது என் புருஷன் வீடு.
ஆ, யாரு உன் புருஷன்?
ஆ, உங்க அண்ணன் ஜான், அவரை வர சொல்லு, அவருக்கு தெரியும். யார்கிட்ட உள்ள வந்த? வெளிய போ. இது என் புருஷன் வீடு, நான் யாரையும் கேட்கணும் அவசியம் இல்ல. யார்டி உன் புருஷன்?
அம்மா, என்ன எது முத கேட்டுக்கலாம் விடுங்கம்மா.
சொட்டிய எண்ணிடுவேன். என்னங்க என்னங்க என்னது என்னங்க நொண்ணுங்க? வா, வெளியில போ. என் புருஷன் கூட என்ன வெளியில போன்னு சொல்ல முடியாது. சரி, எனக்கு இந்த வீட்ல ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குது. ஆ, ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கும். வெளியில போடி.
என்ன எங்க சத்தம்?
என்னங்க எப்படிங்க இருக்கீங்க? நம்ம புள்ள எப்படி இருக்கான்?
யார் வீட்டுல விட்டது?
இந்த நிக்க மாதிரி இந்த முழு மாட்டு பையன் இவன் தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தான் பாத்துக்க.
என்ன என் மேல பழி போடுறீங்க? நான் என்ன பண்ணேன்? அவ வந்து நின்னா அதான் என்ன அதுன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
அந்த பிள்ளை தானா வருவா?
என்கிட்ட கேட்டீங்கன்னா
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இங்க யாரும் சொல்லி நான் வரல. இது என் வீடு, நான் வந்திருக்கேன். என் புருஷனையும் என் புள்ளையும் பார்க்கிறதுக்கு நான் வந்திருக்கேன்.
தொலைச்சிருவன் தொலைச்சி. என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? வெளில போ.
ஏங்க, நான் உங்க பொண்டாட்டி, மறந்துடாதீங்க. யாரோ ஒருத்தர் நான் செத்து போயிட்டேன்னு சொன்னா நம்பிடுவீங்களா? ஆ? கொஞ்ச நாள் கழிச்சு வந்தா இன்னொருத்தி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்வீங்களா? ஜானே, பிரச்சனை வேற மாதிரி போதே. நீ கிங்ஸ்ல வர சொல்லு. இங்கதான் எந்த பையில விளங்காத வேலை பார்த்திருக்கான்.
வேற என்ன பேச்சு? அவனை வெளியே அனுப்புங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் உங்க பொண்டாட்டிங்க, மறந்துடாதீங்க.
ஏ போடி, சும்மா வாய் கழுவிக்கிட்டு வெளில போ.
அப்பெல்லாம் போக முடியாது. நான் உங்களோட பொண்டாட்டி. நான் உங்க பொண்டாட்டிங்களுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. என் புள்ள என்ன ஜானிதெல்லாம்? நான் உறுதியா சொல்றேன், நான் தான் உங்க மனைவி, புரிஞ்சுக்கோங்க.
கோட்டை கலப்பிடாத, கிளம்பு.
அதான் சொல்றேனே, நீ யாருன்னு எனக்கு தெரியல, கிளம்பு. முடியாது, நான் போக மாட்டேன். நான் இங்க இருந்து போக மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, இது என் வீடு, என் புருஷனை என் பிள்ளைங்க இருக்கும்போது நான் எங்க போகணும்?
சரி, கிங்ஸ் என்ன வரட்டும், பேசி முடிச்சுக்கிடுவான்.
உன் வேலைக்கு எது உண்டோ அதை மட்டும் பாரு.
சரி, உங்க விருப்பம். தெரியுமா, அனுப்பி வைங்க.
என்னங்க ஈஸியா அனுப்பி வைங்கன்னு சொல்றீங்க? நான் உங்க பொண்டாட்டின்னு சொல்றேன்ல.
நான் அமைதியா இருக்கும் போதே நீ போயிட்டனா உனக்கு நல்லது. கை வைக்க கூடாதுன்னு நினைக்க. உன் பிராடு வெளியே வேற எங்கேயாவது போய் காட்டு. பேசாரம் முதல்ல வெளியே அனுப்பு, வழியை பாரு. இல்ல உன்னை குழி தோண்டி புதைச்சிருவேன். சரிங்கண்ணே. ஏ வெளியில போ. அதான் எங்க அண்ணன் சொல்லிட்டார்ல, வெளியில போ.
போக முடியாது. ஏன்னா இது என் புருஷ வீடு, நான் இங்க தான் இருப்பேன்.
நீ இருக்கிறதுக்கு நாங்க சமாளிக்க மாட்டோம்.
நான் இங்க இருக்கிறதுக்கு வேற யார் சம்மந்தமும் தேவையில்லை. ஏன்னா எனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்குது. இவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாரு, நான் வெளியில போயிடணுமா?
கிங்ஸ்லி, தலைவலியா இருக்குது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுக்கடா.
என்னங்க, நான் இங்க இருந்து போக மாட்டேன். அடிச்சே கொன்னாலும் சரி, நான் இங்க இருந்து போக மாட்டேன். இனிமேல் நான் இங்க தான் இருப்பேன். என் புள்ள புருஷன் கூட நான் இங்க தான் இருப்பேன். என்ன அடிச்சு கொன்னாலும் சரி. ஆ இருப்பா, போட்டுட்டு இருப்பேன் பாரு. ஓ பிராடு வயா வெளிய போய் காட்டு. இங்க பாருங்க, பிராடு வயா சொன்னீங்க, அதுக்கப்புறம் நான் இருக்கேன். முறைப்படி வந்திருக்கேன். எந்த கோட்டை எங்க நானும் போறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன். யாராவது என்ன இங்க இருந்து அனுப்பணும்னு நினைச்சீங்க, அதுக்கப்புறம் நான் இருக்குது.
ஆமா, யாரால உள்ள விட்டது? வெளியே அனுப்புங்க.
அத சொல்ல நீ யாரு? பதிலே கொடுத்துருவா. மரியாதை வெளியில போயிரு. இது என் வீடு. இங்க யாரும் என்ன கேட்கறதுக்கு எந்த உரிமையும் இல்ல.
யாரு கிட்டும் போது வீட்டுக்குள்ள வந்த? உனக்கு யாருங்க உள்ள விட்டது? வெளியில போ.
போக முடியாது. ஏன்னா இது என் வீடு. யார் என்ன போக சொல்ல முடியாது. போக சொல்றதுக்கு யாருக்கு எந்த ரைட்ஸ் இல்ல. ஏன் பக்கத்துல இருக்க உங்க பொண்டாட்டி போக சொல்ல வேண்டியதானே? அவ இந்த வீட்டுக்கு முறைப்படி வந்தோமா, நாங்க போய் கூட்டிட்டு வந்தோம். அவ வழிய வந்து உட்காரல. இதே என் வீடு, என் புருஷனே உரிமை கொண்டாட அவசியம் அவளுக்கு இல்ல. ஏன்னா நாங்க முறைப்படி கூட்டிட்டு வந்தோம். எங்க வீட்டுக்கு வாழறதுக்கு கூப்பிட்டுட்டு வந்தோம். முறைப்படி என் புள்ள மனசுக்குள்ள வந்து அவன் விருப்பப்படி இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஜானு உன்னை உள்ளேயே கூப்பிடல, வெளியில போன்னு சொல்லிட்டு போனான். இதுல இருந்து தெரிய வேண்டாம். உனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லனே. அவர் சொல்லிட்டா எங்க உறவு இல்லைன்னு ஆயிருவான். அவருக்கு கூச்சம், பயம், நீங்கெல்லாம் என்ன சொல்லுவீங்கன்னு. முடியாது, நான் இங்க இருந்து போக முடியாது. இது என் வீடு, இங்க இருக்கிறது என் புருஷன், என் புள்ள. உரிமை கொண்டாடுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. யாராவது என்னையும் என் பிள்ளை என் புருஷனை பிரிக்க நினைச்சீங்க, நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது.
என்னடி மரட்டி போய்க்கோ, மூஞ்சில அடிச்சுக்க மூஞ்சி மோரெல்லாம் பேர்ந்து போயிரும். மோதியாதியா வெளியில போயிரு. பேசாம சீக்கிரம் வெளியே அனுப்பு, இல்ல ஒண்ணு தொலைச்சு வந்து தொலைச்சு. என்னமா நான் கூட்டிட்டு வந்த மாதிரி என்ன முறைக்கிற? உன் சண்டி தந்த வேற எங்க வச்சுக்க, குழி தோண்டி புதைச்சிருவேன். கிங்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அனுப்பி வை. என்ன எல்லாரும் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா இந்த பையன் வேலை பார்த்திருக்கணும். மூத்தவங்க சொன்னா கீழ்ப்படியணும். அனுப்பி வச்சிருங்க. ஆ, இங்க உள்ள வாங்க.
அடச்சே, இவ்வளவு பொண்டாட்டி தாசனா போயிட்டான்.
வெளியில போ, வெளியில போன்னு சொன்னேன். முடியாது, நான் உள்ளதான் போவேன். என்னல அவ உள்ள போய்கிட்டு இருக்கா, நீ பாத்துக்கிட்டு இருக்க. இல்ல ஒண்ணு சொல்லு, நீ தானே இந்த வேலையை பார்த்த?
என்னங்க ஆளுக்கெல்லாம் என் மேலேயே பழி போடுறீங்க? நான் என்னமோ கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு கூட வாழ்ந்த மாதிரி உங்க ஜான் தானே வாழ்ந்தாரு, அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க.
நீ பேசுறது மட்டும் இப்ப ஜானு கேட்டான்
இம்மா தேடி வந்திருக்கிறது ஜான் என்ன என்ன ஒண்ணு இல்ல, நான் தான் வெளியில போக சொன்னேன்.
வர வச்சது யார்ல?
என்கிட்ட கேட்டீங்க? ஆ, எனக்கு எவளையும் கூட்டணும்னு அவசியம்லாம் இல்ல.
ஆமா, நீ கூப்பிட்டு அப்படியே வர்றதுக்கு ரெடியா இருக்காள பாரு.
ஏன் இல்ல, அதெல்லாம் இருக்காளுங்க.
உன்னை நம்பி ஒருத்தி வந்தானா வாடி முட்டாளாதான் இருக்கணும். நீ மனுஷ பையலே கிடையாது. உன்னையும் நம்பி ஒருத்தி வந்தானா கேடு கட்ட வடிகட்ட முட்டாளாதான் அவன் இருக்கணும். ஏய், எங்கடி போற? நில்லு, வெளியில போ.
வடிகட்ட முட்டாளா இருக்கணுமா?
என் மேல நம்பிக்கை இல்லைன்னா உட்கார்ந்து உட்கார்ந்து அழலாம்.
அப்படி இல்லை,
இங்க அபியை தவிர வேற எவ்வளவு இல்ல. வேற எவ்வளவுக்கும் இந்த மனசு போகவும் போகாது. பொண்ணை வச்சு இதயத்துல வேற எவ்வளையும் வைக்க மாட்டேன். சிம்மாசனம் போட்டிருக்க நீ இருந்த இடத்த வேற எவ்வளவுக்கும் கொடுக்க மாட்டேன். இந்த ஜானகி எப்பவுமே அபி மட்டும்தான். நம்பிக்கை இல்லைன்னா உட்கார்ந்து உட்கார்ந்து அழு, எனக்கு ஒண்ணும் இல்லை.
அதுக்காக அழல. என் புருஷன் எனக்கு மட்டும்தான். யாருக்கும் பங்கு போட நான் விட மாட்டேன். எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
பைத்தியக்காரி, அந்த அளவுக்கு யாரும் கூட்டிட்டு போக முடியாது.
சத்தியமா என்னால தாங்கிக்க முடியல. என் புருஷன் எனக்கு மட்டும்தான், வேற யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. என்னால தாங்கிக்க முடியல.
ஏ என்னடி குழந்தை மாதிரி அழுதுகிட்டு? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க பாரு, என் மனசு ஃபுல்லா நிறைஞ்சிருக்க. பொண்டாட்டினா அது அபி மட்டும்தான். இங்க பாரு, வேற ஒருத்தில என் வாழ்க்கையில வர முடியாது. நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், புரிஞ்சுக்க. என்னைக்குமே இந்த அபிதான் இந்த ஜானுக்கு. இந்த ஜான் என்னைக்குமே அபிக்கு மட்டும்தான். இப்ப வாக்கு கொடுக்கறதா புரியுதா? தேவையில்லாம கண்ணை கசக்கிட்டு இருக்காத. சரி, தம்பி மாதிரி பாத்துட்டு போறாங்க. சரி போ.
மாட்டேன் மாட்டேன். எனக்கு உங்களை கட்டிட்டு நிக்கணும் போல இருக்குது. எனக்கு நீங்க வேணும். நான் உங்களை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க விட்டு போகாதீங்க. எனக்கு என் கூட இருங்க.
ஏ என்னடி பேசிட்டு இருக்க? தம்பி மாதிரி யாராவது பாத்துட்டு போறாங்க. இங்க பாரு, நான் எப்பவும் ஒண்ணுதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏ அப்புறம் உனக்கு எவ்வளவு சந்தேகம் அப்படிதானே?
உங்க மேல இல்ல, உங்களை யாராவது உரிமை கொண்டாடினா பயமா இருக்கு.
இங்க பாரு, அப்பெல்லாம் யாரும் என்ன உரிமை கொண்டாட முடியாது. நான் என்ன சின்ன பையனா மாத்தி மாத்தி யோசிக்கிறதுக்கு? எப்பவுமே இந்த ஜானுக்கு அபி மட்டும்தான்.
நான் உங்ககிட்ட பேசணும்.
பேசணுமா?
ஆமா
ஏ பகல்லையா?
சொல்றேன்ல, பேசணும்.
ஏ நான் சைட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்டி. அதெல்லாம் யாரும் பிரிக்க முடியாது. நீ வீணா பயந்துட்டு இருக்காத. நான் நைட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வரேன்.
சொல்றேன்ல, நான் உங்களை விட மாட்டேன்.
அப்படியே பயந்தா உங்களே. அப்பெல்லாம் இவளை எனக்கு கூட்டிட்டு போக முடியாது. எனக்கு அவள் பார்த்தாலே எரிச்சல் வருது. நீ வேற.
வேண்டாம், நான் சொல்றேன்ல, என் கூட இருங்க. சொல்றேன்ல, என் கூட இருங்க.
ஏ தம்பி மாத்திரச்சா பெரிய பிரச்சனையை கூப்பிட்டுருவாங்க. வேண்டாம் விடு.
முடியாது.
இங்க பாரு, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க. இங்க பாரு, நான் இன்னும் உன்கிட்ட பேசுறதுதான் என் தம்பிமா நினைச்சிட்டு இருக்கானுங்க. என்னால உன் காதலுக்கு முன்னாடி பேசாம இருக்க முடியல. நீ கட்டுற பாசத்துக்கு முன்னாடி இருக்க முடியல. மனைவி மனைவிதான். அவளை எவ்வளவுதான் ஒதுக்கிக்கு நினைச்சாலும் முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். தீராத இடத்த புடிச்சவாடி நீ மனைவிங்க ஸ்தானத்தை புடிச்சிட்டேன். இனி யார் வந்தாலும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. பிரிக்கிற மாதிரி நடிச்சா கூட என்னால உன்கிட்ட இருந்து பிரிய முடியல. உசுர்ல கலந்துட்டே. உசுர்ல கலந்ததை என்னைக்கும் பிரிக்க முடியாது. அப்படி பிரிக்க நினைச்சா ரெண்டு உசுரும் போயிரும்டே. இப்ப நீயும் நானும் அப்படிதான். உசுர்ல கலந்தாச்சு. இனி பிரிக்க நினைச்சா ரெண்டு உசுருமே போயிரும்.
என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. நான் உங்களை கட்டி அணைக்கணும் போல இருக்கு. நான் இன்னைக்கு விட மாட்டேன். நான் இன்னைக்கு உங்களை விட மாட்டேன். எனக்கு நீங்க வேணும். எனக்கு இன்னைக்கு நீங்க வேணும்.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
நீங்க கேக்குறப்போ
சரி,
வாங்க.
ஆமா, இவ்வளவு பிடிவாதம் எங்க கத்துக்கிட்ட?
உங்ககிட்ட இருந்துதான். போதும், உள்ள வாங்க.
என்ன ஒரே அவ்வளவுதான் நம்பிக்கை உனக்கு?
தெரியாது, நீங்க முதல்ல உள்ள வாங்க.
சரிடி, வாரடி. நான் சொல்லும் போது யாருமே நம்பலையே, பாத்தீங்கல்ல? ஓ, ஆடு பக குட்டி ஓரவா. அப்ப அண்ணே நம்ம கிட்ட நடிக்கிறான் அப்படித்தானே? ஞானமுத்து பொண்ணுல கை வந்த கலை அவளுக்கு. சே, அண்ணன் கூட இப்படியா? போத்தலண்ணே பொண்டாட்டி பாசத்தை எப்படி காட்டுறாருனே. மயக்கி கூட்டிட்டு போறா. ஆமாடா, மயக்கிதான் கூட்டிட்டு போறா. இப்ப புரியுதா? நம்ம ஞானமுத்த வலை வீசி தேடுனா அண்ணன் அவன் பொண்ணு கூட கொடுத்தன பண்ணிக்கிட்டு இருக்கான் ஜாலியா. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு. சே, அண்ணன் இவ்வளவு மோசமா மாறுவான்னு நினைச்சு கூட நான் பார்க்கல. ஞானமுத்து நமக்கு போகன்னு நல்லா தெரியும். அவன் அண்ணனையும் அப்படியும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோன்னு தெரியும். தெரிஞ்ச அண்ணன் எவ்வளவு அழகா கொடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்கல்ல? இப்ப புரியுதானே? அந்த ரூபி கேரட்ல வந்திருக்கவா இங்கே இருக்கட்டும், இங்க தானே இருக்கணும். இந்த அபிய ஓட விட்டு வரட்டணும். விடக்கூடாடா. அண்ணன் என்ன பண்றான்னு பார்க்கலாம். தம்பியா இல்லைன்னா பொண்டாட்டியா எந்த பக்கம் நிக்கிறாருன்னு பார்க்கலாம். பெத்த பொண்ணா இல்லைன்னா பொண்டாட்டியான்னு பார்க்கலாம். இந்த குடும்பம் வேணுமா இல்லைன்னா அந்த அபி மட்டும் அவருக்கு போதுமானு பாத்துடலாம். ரூபி கேரக்டர் இங்க தாண்டா இருக்கணும், அவ இங்கே தாண்டா இருக்கணும். நம்மளையே ஏமாத்திட்டார்ல இவரு. விடக்கூடாதுன்னு இவரையும் விடக்கூடாது. நம்ம குடும்பத்தையே அடிச்சவன் பொண்ணு கூட உல்லாசமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கேடு கட்டவன். சே, இவ்வளவு மோசமானவரா?
ரொம்ப மும்முரமா யோசிச்ச மாதிரி இருக்குது. என்னங்க என்ன சும்மாவே உங்க மூஞ்செல்லாம் பார்க்க சகிக்காது. எப்பவும் உம்னா மூஞ்சி மாதிரி தான் இருக்கும். இதுல கோபம் வேற இருக்கலாங்க.
நக்கல் பேசினா பேசினா மூஞ்சில அடிச்சிருவேன்.
என்ன?
என்னடி விட்டா ரொம்ப பேசிட்டு இருக்கா? பொண்டாட்டி மாதிரிலாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
ஆஹா, வைக்க வைக்கணுமா? நான் தானே உங்களை கட்டிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் பாட்டுக்கு தெருவுல விளையாண்டுட்டு இருந்தேன். பொம்பளைய பிடிச்சிட்டு வந்து குடும்பம் நடத்திட்டு பொண்டாட்டிலாம் வைக்க கட்டில வைக்கணுமா? இன்னும் என் பக்கத்துல வாங்க சொல்லிவிட்டேன். இப்பவுமே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
போடி, உன்னை தேடி வந்த நான் இருக்காது, போ.
நான் பாட்டுக்கு தெருவுல அடிச்சா வளச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். பெரிய ஹீரோ மாதிரி வந்து லவ்ல சொன்னீங்க. இதான் இந்த லவ்வெல்லாம் பார்த்து ஏமாந்து போகவே கூடாது. இந்த காதல் எல்லாமே பொய் தான்.
ஆமாடி, இந்த காதல் எல்லாம் பொய் தான். எனக்கு நீ தேவைப்பட்ட, அதனால காதல் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. போதுமா?
கொண்டா போடுறேன், அதுக்கு வேற ஆளை பாருங்க என்ன.
ஆஹ், வேற எவளையும் எனக்கு பிடிக்கல, வேற எவளுக்கும் என்னையும் பிடிக்கல.
அப்படின்னா நான் இளிச்ச வாயி.
நானே கடுப்புல இருக்கேன், கோத்த கலப்பிடாது. சே, இந்த பொம்பளையிலே இப்படிதான். என்ன மைக்கு கைப்பில வச்சுக்கலாம்னு பாக்கியோ? அதுக்கெல்லாம் பயங்கரவன் நான் கிடையாது.
ஆமா, புருஷனை மயக்கிட்டா அவங்க குடும்பம் நடத்தணும்னா இது குடும்பமா இருக்காது.
போட்டி விடாதடி, தொலைச்சிருவேன்.
நீங்க என்னென்ன தொலைக்கிறது? என்ன தேடி வந்துடாதீங்க, நான் தொலைச்சு போடுவேன். இங்க பாருங்க, அதுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு நான் ஒண்ணும் அபியக்கெல்லாம் கிடையாது.
அந்த கேடு கட்டவளை பத்தி இங்க பேசினா தொலைச்சிருவேன். தொலைச்சி.
நாளைக்கு என்னையும் அப்படிதான் பேச போறீங்க. உங்க சாகசமே எனக்கு வேண்டாம். எல்லாம் இந்த இசை சொல்லணும் அவளால வந்தது.
இந்த வாட்டி என் புள்ளைய பத்தி ஏதாவது இழுத்தன்னு வச்சுக்க.
உங்க மேல உள்ள கோத்தையும் நான் அவகிட்ட தான் காட்டணும். நான் பாட்டுக்கு தெருவுல விளையாடிட்டு இருந்தேன். வாட்டி ஒரு சின்ன வேலைன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு வந்தா. நீங்களும் காதல் வலை வீச நானும் விழ, அவளும் என் மாமா ரொம்ப நல்லவர்ட்டி, கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம எல்லாம் ஒண்ணா இருக்கலாம்டின்னு ஆசை கட்டினான். சரி அவளால வந்தது. அவ மட்டும் என் வாழ்க்கையில குறுக்க வராம இருந்தா நான் பாட்டுக்கு எங்க அம்மா பக்கம் செல்ல பிள்ளையா வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். எல்லாம் இந்த இசை சொல்லணும்.
என்னடி என் பிள்ளை குறை சொல்லிக்கிட்டு இருக்க? அவ உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டுருக்கா. என்ன இப்படி ஒரு வாழ்க்கையில பார்க்க முடியுமா என்ன?
என்ன சொன்னீங்க?
ஆமாடி, இப்படி வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுமா என்ன? அவ உனக்கு பிச்சை போட்டிருக்கா.
யார் போட்ட பிச்சையில நான் வாழ வேண்டாம். அவ போட்ட பிச்சையில நான் வாழணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
இங்க இருந்து ஒரு ஸ்டெப் எடுத்தச்சா பொலான்னு அரைஞ்சிருவேன். அதே மாதிரி என் புள்ளை ஏதாவது புகைச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, குழி தோண்டி புதைச்சிருவேன்.
எனக்கு அவ மேல எந்த தனிப்பட்ட கோவமும் கிடையாது. ஆனா நீங்க இப்பெல்லாம் நடந்துக்கிட்டே வருங்க, இத பார்க்க பார்க்க எனக்கு அவ மேலதான் கோவம் வருது. உங்களுக்கு என்ன இப்பதான் தெரியும். அவ எனக்கு பிறந்ததுல இருந்தே தெரியும். அவ அந்த வீட்டுல பிள்ளையா இருக்கும் போதே எனக்கு தெரியும். அவ்வளவு பிடிக்கும் எனக்கு அவளை, ரொம்ப பிடிக்கும். அவ என்ன சொன்னாலும் நான் செய்வேன். அந்த அளவுக்கு எனக்கு அவளை பிடிக்கும். ஏன்னா அவ குணம். ஆனா நீங்க இப்பெல்லாம் நடந்துக்கிட்டத பார்த்தா சத்தியமா எனக்கு அவளை வெறுக்குது.
என் புள்ளைய இருக்கிறவ எனக்கு தேவையில்லை. அதே நேரத்துல வீட்டு விட்டு வெளிய போய் என் மானத்தை வாங்கலாம்னு நினைச்சா குழி தோண்டி புதைச்சிருவேன். என் அண்ணன மாதிரி அப்படி முந்தானி பிடிச்சுக்கிட்டே சுத்துவேன்னு நினைச்சியோ?
இப்பதான் தெரியுது உங்களுக்கு ஏன் பொம்பளையே பிடிக்கலன்னு. பிடிக்காம இல்ல, புரிஞ்சுக்க தெரியல. திரும்பவும் நான் சொல்றேன், நான் ஒன்னும் அபியக்கா மாதிரி கிடையாது.
அதே தாண்டி நானும் சொல்றேன், நானும் ஜான் அண்ணன் கிடையாது. குழி தோண்டி புதைச்சிருவேன்.
என்னல ரெண்டு சத்தமா வெளியில வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கே? உங்க பிள்ளை எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்காராம். இந்த பணக்கார வாழ்க்கையை எனக்கு பிச்சை போட்டிருக்காராம்.